ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் வந்துட்டு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 150 கிராம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்கியிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 150 கிராம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கூடவே வந்துட்டு ஒரு கை ஃபுல்லாக வந்துட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது வணங்கினதுக்கப்புறம் நான் வந்து 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பூண்டு அளவு போட்டுக்கலாம். நான் வந்து 2 துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். ஒரு 10-12 பல் பூண்டும் போட்டு நல்லா வணக்கியிருக்கேன். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் கசகசா ஒரு ஸ்பூன் போட்டு தூவி விட்டுக்கோங்க. அதுவும் இது கூடவே தான் ஃப்ரை பண்ண போகிறோம். கசகசா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு வந்துட்டு ஒரு 3லேருந்து 4 போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூனும் மிளகு வந்துட்டு 3/4 ஸ்பூனும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம், பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கியிருக்கோம். இது கூடவே சின்னதாக ஒரு தக்காளி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம அப்படியே மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் மல்லி, 3லேருந்து 4 வரமிளகா போட்டு நல்லா வணக்கிக்கலாம். எண்ணெய் தனியாக அதுக்கு விட வேண்டாம். நம்ம அதில் தாளிச்சோம் இல்லைங்களா வெங்காயம்லாம், அதே பேனில் தான் நம்ம வந்துட்டு இப்போ இதையும் வணக்கிறோம். 2 ஸ்பூன் வந்துட்டு மல்லியும் 3லேருந்து 4 மிளகாவும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அந்த மல்லி வறுப்பட்ட ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் அதையும் நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு பேனில் இல்லைன்னா குக்கரில் வந்துட்டு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ஏன் நான் குக்கரில் போடுறேன்னா மட்டன் வேகணும், அதனால வந்து குக்கரில் ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தக்காளி வந்து அரைக்கிறதுக்கு போடல, அதனால் வந்துட்டு வணக்கிறதுக்கு தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அது இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அது பச்சை வாசம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே மட்டன் மசாலா வந்துட்டு இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், போட்டு நல்லாவே வந்துட்டு அதையும் அந்த பேஸ்ட் கூட நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நல்லா வணக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா வணங்கி பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மட்டன் வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மட்டனை கழுவி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம கொஞ்ச நேரம் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா அந்த மசாலா வந்துட்டு இந்த மட்டனில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து மட்டன் வந்துட்டு நம்ம அதில் போட்டாச்சு. முதலே தனியாக நீங்கள் மட்டனை கழுவி வேக வச்சு பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இல்லை நம்ம வந்து மசாலா போட்டதுக்கப்புறம் குக்கரில் வந்துட்டு ஒரு 4-5 விசில் விட்டு நம்ம பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா வந்துட்டு ஃபுல்லாக மட்டனில் பிடிக்கிற அளவுக்கு எல்லா இடத்துலையும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டோட பேலன்ஸ் வந்துட்டு கழுவி நம்ம அதிலே தண்ணி விட்டு நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ குக்கர் வந்துட்டு ஒரு 3லேருந்து ஒரு 6 விசில் வந்துட்டு வர வரைக்கும் நான் விட்டுருந்தேன்.
இப்போ கறி நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி மெத்தடில் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒயிட் ரைஸ் டிஃபன் ஐட்டம்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.